வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்தியா மற்றும் அதற்கு அப்பால் உள்ள மிகவும் புனிதமான ஸ்ரீ இராமர் கோயில்களில் சிலவற்றை ஆராய ஒரு தெய்வீக பயணத்தை மேற்கொள்கிறோம். மேலும் சிறப்பு அம்சமாக நாடு முழுவதும் பரவியுள்ள 2000க்கும் மேற்பட்ட ஸ்ரீ இராமர் கோவில்களை காட்டும் ஒரு கண்கவர் வரைபடத்தையும் உங்களுக்கு காண்பிக்கிறோம். அயோத்தி, நேபாளம். எங்கள் பயணம் ராமர் பிறந்த இடமான அயோத்தியில் உள்ள ராம ஜென்மபூமியில் தொடங்குகிறது. இந்த புண்ணிய ஸ்தலம் வெறும் கோயில் மட்டுமல்ல, இது இந்து ஆன்மீகத்தின் இதயமாகும். அங்கு நம்பிக்கையும் பக்தியும் சங்கமிக்கின்றன. அடுத்து எல்லையை தாண்டி நேபாளத்தின் ஜனக்பூரில் செல்வோம். இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ ராம ஜனகி மந்திர் 1910ஆம் ஆண்டு ராஜ்புத் கலைப்பாணியில் கட்டப்பட்டது. இது இராமர் மற்றும் சீதையின் நித்திய பந்தத்தை போற்றுகிறது. வட இந்திய கோயில்கள். வடக்கே நாங்கள் ஜம்முவில் உள்ள பிரம்மாண்டமான ரகுநாத் கோயிலுக்கு வருகிறோம். 7 சன்னதிகள் மற்றும் முகலாய கட்டிடக்கலையுடன் இது வட இந்தியாவின் மிகப்பெரிய கோயில் வளாகங்களில் ஒன்றாக நிற்கிறது. இது ராமரின் பக்தியை எதிரொலிக்கிறது. மீண்டும் அயோத்தியில் கனக பவனம் அதன் அரண்மனை போன்ற அழகால் பக்தர்களை மயக்குகிறது. இராமர் சீதை திருமணத்தின் போது கைகேயி தேவி அளித்த பரிசு இது. இங்கு காணும் அமைதி, தெய்வீகச் சந்நிதி யாவரும் மெய் சிலிர்க்க வைக்கும். தென்னாட்டு தெய்வீகச் சிறப்புகள். கேரளாவில் நாங்கள் திருப்பையாறு ஸ்ரீ இராமர் கோவிலுக்குச் செல்கிறோம். அங்கு காணப்படும் இராமர் சிலை நீரில் மிதந்தபடி கண்டெடுக்கப்பட்டது. இது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய திரிமூர்த்தியின் தெய்வீக சின்னமாக விளங்குகிறது. அடுத்து ஆந்திர பிரதேசத்தின் பத்ராசலம். பக்த இராமதாஸ் தனது வாழ்நாளை முழுவதும் அர்ப்பணித்து பல துன்பங்களை கடந்து கட்டிய புனித ஸ்தலம் இது. சித்ரகூட் மற்றும் பஞ்சவடி. இங்குதான் இராமர், சீதை, லக்ஷ்மணர் வனவாசத்தின் போது தங்கினர். ராம்காட், ஜானகி குண்ட் போன்ற தலங்கள் இராமாயணத்தின் அந்த அத்தியாயத்தை உயிரோட்டமாய் மீண்டும் காட்டுகின்றன. தமிழகத்தில் ஏரி காத்த இராமர் கோவில் 1600 ஆண்டுகள் பழமையானது. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட இவ்வாலயம் இராம பக்தர்களின் நிலையான அன்பை எடுத்துரைக்கிறது. ஆந்திர பிரதேசத்தின் ஒண்டிமிட்டா கோதண்டராமர் கோவில் விஜயநகர கலைச்சிறப்புடன் இராமரை வில்லுடன் வீரமிகு நிற்பதாக காட்டுகிறது. கேரளாவின் திருவங்காடு ஸ்ரீ இராமசுவாமி கோவில் பிராஸ் பகோடா என்றழைக்கப்படுகிறது. இது அந்த மாநிலத்தின் 5 பெரிய இராமர் ஆலயங்களில் ஒன்றாக விளங்குகிறது. கிழக்கு வட இந்திய காவியங்கள். ஒடிசாவில் உள்ள புவனேஸ்வரின் இராமர் கோவில் அதன் அழகிய சிற்பச்சுவர்களால் இராமரின் தெய்வீக கதைகளை சொல்கிறது. அமிர்தசரசுக்கு அருகில் உள்ள ராம தீர்த்த கோவில் வால்மீகி முனிவர் சீதையை தங்க வைத்த புனித தலமாகவும் லவ குசர்கள் பிறந்த இடமாகவும் விளங்குகிறது. தமிழகத்தின் கும்பகோணத்தில் உள்ள ராமசுவாமி கோவில் இராமரும் அவருடைய தம்பிகளும் ஒன்றிணைந்த நிலையில் தரிசனம் தருகிறது. இது மிக அரிய தெய்வீக தரிசனம். இறுதியாக பீகாரின் கேசரியாவில் கட்டப்படவிருக்கும் வீராட் இராமாயண மந்திரே நாங்கள் எதிர்நோக்குகிறோம். இது உலகிலேயே மிகப்பெரிய மத நினைவுச் சின்னமாக உருவாக இருக்கிறது. அங்கோர் வாட் ஆலயத்தையும் மிஞ்சும் வகையில். இராமரின் தெய்வீக மரபுகளை இன்னும் ஆழமாக அறிய விரும்பினால் நான் எழுதிய விரிவான வலைப்பதிவுகளையும் வீடியோக்களையும் பாருங்கள். இணைய இணைப்புகள் விளக்கப்பெட்டியில் உள்ளன. இது போன்ற மேலும் பல ஆன்மீக பயணங்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஜெய் ஸ்ரீராம்.